முட்டையை வச்சு எவ்வளோ கிரேவி பார்த்துருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி பொரிச்ச முட்டை குழம்பு வேற லெவல் தான். அதுக்கு ஒரு பவுலில் உப்பு, மிளகாத்தூள், தனியாத்தூள் எல்லாம் சேர்த்து உடச்ச முட்டையும் போட்டு 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டு நல்லா இந்த மாதிரி விஸ்க் வச்சு அடிச்சுக்கோங்க, கட்டி எதுவும் இல்லாமல். இப்போ இதில் கட் பண்ணி வச்சுக்க முட்டையோட வெள்ளைக்கருவை நல்லா டிப் பண்ணி எடுத்து மசாலா எல்லாத்துலேயும் படுற மாதிரி வச்சு ஒரு பிளேட்டில் எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். அது ஆறுற கேப்பில் ஒரு பேன் வச்சு எண்ணெய் ஊற்றி குழம்புக்கு தேவையான மசாலா போட்டு கட் பண்ணியிருக்க பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த வதங்கினதும் கட் பண்ணி வச்சுக்க வெங்காயத்தையும் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதங்கினதுமே அரைச்சி வச்சிருக்க தக்காளி விழுதையும் அது கூட சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கான உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மசாலா வதங்கணுங்க. அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு வதங்கினதும் குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்ச அளவுக்கு சரசன்னு கொதிச்சு பொரிச்சு வச்சிருக்க முட்டையும் அது கூட சேர்த்து அப்படி எடுத்து வச்சிங்கன்னா கொத்தமல்லி தூவி அல்டிமேட்டாக அவங்க தட்டு தட்டா எவ்வளோ சோறு சாப்பிட்டாலும் காலி ஆயிடுங்க.